சொல்ல வருகிறேன், நீ கொடுக்கிற ஆஃபரி காணிக்கையினாலே உன் ஆயுசு நாள் கூடுகிறதுன்னு சொன்னாங்க. ஒரு அல்ல சொல்லுங்க.
அல்லேலூயா.
சரி, நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, நீ கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறாய். கர்த்தருக்கு என்ன பண்றோம்?
கடன் கொடுக்கிறாய்,
கர்த்தருக்கு நீ கடன், ஆமா கொடுக்கலாம். அதுக்கு கீழே ஒரு நல்ல ஏழைகளை வச்சிருக்கிறார். இப்ப ஐயா பேசுறது என்ன? கர்த்தருக்கு கடன் கொடுக்கிற வழியை சொல்லியிருக்கிறார். அவர் கடன் கொடுத்தா அப்படியே கடன்காரனா விட்டுருவார் ஆண்டவர்? அவர் சும்மா விட மாட்டாரு. முதல்ல அமுக்கி குலுக்கி சரித்திர பிரகாரம் கொடுப்பாரு, ரெண்டு மடங்கு கொடுப்பாரு, ஐந்து மடங்கு கொடுப்பாரு, பத்து மடங்கு கொடுப்பாரு, நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு, கோடி மடங்கு, இடம் கொள்ளாத மட்டும் கடைசியில் எல்லாம் உன்னை பார்த்து பொறாம பண்ணும். இந்த பத்து டாபிக் இது பிளெஸிங். கேளுங்கள் கொடுக்கப்படும். அது ஏழை தரித்திரம் பிச்சைக்காரன் எல்லாருக்கும். பிச்சைக்காரன் வந்து கேட்டான்னா, ஒரு தான் பிச்சைக்காரன் கேட்டான், ஐயா ஒரு நானூறுரூபா குடியா. எதுக்குடா நானூறுரூபா? இல்லை நான் திருச்சி போகணும். ஏ திருச்சிக்கு நானூறுரூவா போயிடுவேன் நீ. அப்போ அவன் என்ன பேசுகிறான்? அப்புறம் இரநூறுபா கொடுத்தா போயிட்டான். என் பையன் வந்து, ஏ பாப்பா நூறுரூபா கொடுப்பா, நான் ஐம்பது ரூபா கொடுத்தேன். ஏப்பா என்னடா என்ன பெட்ரோல் விலை தெரியுமா உனக்கு? அப்புறம் வாய் மூடின்னு கொடுத்துட்டேன். இவனுக்கு நூறுரூபா கேட்டான், நூறுரூபா கொடுத்தா அவனுக்கு நாற்பது நாற்பது எவ்வளோ கேட்டேன்? இரநூறுவா. ஏன்? அவன் பிச்சைக்காரன் என் கொள்ள. அவன் யாரு? கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பது எல்லாருக்கும் ஓப்பன் டு ஆல். கொடுத்தா கொடுப்பாரு, இல்லைன்னா இல்லை, நீ கேட்டு கொடுக்கல. ஆனா தேவ ஜனங்களுக்கு கொடுங்கள் கொடுக்கப்படும் தான். அளந்த அளவு நம்பர் ஒன், அமுக்கி குலுக்கி சலித்து விழுகிற அளவு நம்பர் நம்பர் டூ. நான் இரு மடங்கு உபத்திரப்பட்டவனுக்கெல்லாம், யோசேப்பு யோபுக்கெல்லாம் இரு மடங்கு ஆசீர்வாதம், ஐந்து மடங்கு. ஒருத்தன் தசம பாகத்தை மீட்டுக் கொள்ள மனதாய் இருந்தால் ஐந்து மடங்கு திருப்பி கொடுக்கணுமா? கர்த்தர் அதை திருப்பி கொடுத்துறாரு. ஐந்து மடங்கு, பத்து மடங்கு. அப்புறம் பஞ்ச காலத்தில் விதவைசான ஒருத்தன் யாரு? நூறு மடங்கு. உபாகமம் ஒன்று பதினொன்று ஆயிரம் மடங்கு. அவன் லாபான் சொன்னான், என் மகனை கோடா கோடி.
பெருகுவாய்.
அப்புறம் மல்கியாவை சொல்லி இடம் கொள்ளாத மட்டும். சைடு அங்கே வீ சேர்க்கிற போறதுக்கு இடம் இல்லை, இடம் கொள்ளாத மட்டும். கடைசி ஆசீர்வாதம் உன்னை பார்த்து அவனை பொறாமப்படணும். யாருன்னா உன்னை பார்த்து பொறாமப்பட்டானா கவலையே படாத, கை குலுக்கி டீ வாங்கி விடாம நீ நல்லா இருக்கு. This is a multitude blessing. இது காணிக்கையினால் வர்ற ஆசீர்வாதத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, பூமியில ரொம்ப சொத்து சேகரிக்கப்படுற, பரலோகத்துல சேருங்க. நீ கொடுக்கிற ஒவ்வொரு காணிக்கையும் the property is going to increase in heaven. உனக்கு பரலோகத்துல சேர்க்கப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் பதிமூணு இருபத்தி ரெண்டு சொல்றது, நிறைய பேர் சொத்து சேர்க்கிறான், பாவிகளுடைய ஆஸ்தி.
நீதி
யாருக்கு?
நீதிமான்.
நீதிமானுக்கு. நிறைய பேர் சேர்த்து வச்சுட்டு எல்லாரும் அனுபவிச்சிருக்கிறாங்க உலகத்துல. இப்போ இந்த எம்எல்ஏ எம்பி அவங்க இவங்கெல்லாம் வராங்களா, இவங்கெல்லாம் கடவுள் ஏற்படுத்தினதா? நம்ம அப்படித்தான் ஜெபம் பண்ணோம், கர்த்தாவே உங்க சித்தமான ஆட்சி தாரும். அவன் வந்து ஏதோ சட்டம் போடுறான். ஆ பிசாசு கொண்டு போய் ஆண்டவோட மலை மேலே நிறுத்திட்டு உலகத்தை ஒரு நிமிஷத்தில் சுற்றி காட்டி சொன்னான்னா, இது மொத்தம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, உங்களை முந்தின ஆதாம் கொடுத்துட்டான், எல்லாம் எந்த எனக்கு வணங்குறீங்கன்னா மொத்தத்தை உனக்கு கொடுத்துறேன், என்னது பாடுபட்டுன்னு சிலுவையில் இயேசு சொன்னார். அப்பா இப்போ அப்ப இந்த பிரபஞ்சத்துல சொத்து சுகமெல்லாம் பிசாசு.
பல போ சாத்தானே.
இயேசு எப்பொழுது வேணாலும் தலையிட்டு என்ன வேணாலும் அவர் செய்ய முடியும். ஏன்னா அவர் பிரபஞ்சத்துல தேவன், அவர் உலக உண்டாக்கினவர். அப்படியானா நான் என்ன சொல்ல வருகிறேன், அந்த காணிக்கை கொடுத்து பாவிகள்லாம் சேர்த்து வச்சுக்கிறான். நீதிமான் நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சேரும். அதுக்கு தான் இப்போ வந்து இந்த ஐயா சொன்னார், ட்ரை பண்ணிக்கணும் நீதிமான்களாக பார்த்து. அதாவது சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
சரி, எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்க. தங்கிறது என்ன பண்ணும்? வீட்டில் ஆசீர்வாதம் தங்கிறது என்ன பண்ணும்? பிசைந்த மாவை முதல் பலன் என்ன பண்ணு?
கர்த்தருக்கு
ஊழியக்காரனுக்கு கொடு, தங்கும் ஆசீர்வாதம். இது நிறைய பேருக்கு தெரியல. இப்பெல்லாம் அந்த வெளிநாட்டுக்காரருக்கு வந்து எல்லாம் எல்லாம் கொடுத்துறான். ஊழியம் நல்லா இருக்கணும், இவன் நல்லா இருக்கணும். ஊழியம் நல்லா இருக்கணுமா, இவன் நல்லா இருக்கக்கூடாது. நான் வர நேரத்தில் நீ பைக் வச்சிருந்தேன், இப்போ இன்னோவா கார் வச்சுக்கிறேன், என்னடா இது அநியாயமா இருக்குது. ஊழியம் நல்லா இருக்கணுமா, ஊழியம் செய்யணுமா? இவன் இன்னைக்கு நிறைய கான்செப்ட் அதுதான். அதனாலே ஆண்டவர் சரி, ஒரு சின்ன பாயிண்ட், அது சின்ன பாயிண்ட் இல்லை, அது பெரிய பாயிண்ட்டு. இது எடுத்து வச்சுக்கின்னு இப்போ சபையில்.